Alangudi திமுகவின் முன்னாள் நகரச் செயலாளர் வீரை மணிமாறனுக்கு புகழஞ்சலி செலுத்திய மாண்புமிகு அமைச்சர். தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளில் திராவிடர் கழகத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தில்தான் கழக கண்மணிகளுக்கு, கொள்கை வீரர்களுக்கு, திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கு, கட்சியை மரங்களாய் வளர்த்தெடுத்த வேர்களுக்கும், தாங்கி பிடித்து நின்று பாதியில் சாய்ந்த விழுதுகளுக்கும் கூட நினைவஞ்சலிகளும் புகழஞ்சலிகளும் செலுத்துவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையில்தான் புதுக்கோட்டை மாவட்டம் alangudi யில் திமுக நகரச் செயலாளராக இருந்த வீரை manimaran அவர்கள் 15 ஆண்டுகளுக்கு முன்பு கொலையுண்டார். அவரது நினைவையும் திமுகவிற்கு அவர் ஆற்றிய பெரும்பணிகளையும் நினைவுகூரும் முகத்தான் ஆண்டுதோறும் கட்சி பொறுப்பாளர்களால் புகழஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. 25/10/2025 அன்று அவரது 15வது நினைவு நாளை முன்னிட்டு alangudi நகர திமுக அலுவலகத்தில் அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள் வந்திருந்து மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார். அவருடன் திருவரங்குளம் ஒன்றிய திமுக செயலாளர்கள் KPKT Thangamani, அரு வடிவேல், ரவி, தலைமைக்கழக பேச்சாளர் இயல் அரங்கண்ணல், மாவட்ட பிரதிநிதி மெய்யர், MG என்கிற ராமச்சந்திரன், RV செல்வம் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். இதற்கான பல ஏற்பாடுகளை வீரை manimaran அவர்களின் அன்பு சகோதரர் வீரை ஆசை தம்பி செய்திருந்தார். மேலும் காலை முதல் மாலை வரை கட்சியின் தொண்டர்கள் திருவரங்குளம் ஒன்றியம் மட்டுமல்லாது புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்து வீரை manimaran அவர்களுக்கு அஞ்சலியை செலுத்திக் கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.